கொண்டாட்டத்தோடு இந்த நிகழ்வை துவங்கிய எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இது ஒரு கொண்டாட்டமா என்றால் ஆமாம், இது ஒரு கொண்டாட்டம் தான். எத்தனையோ இன்னல்களுக்கிடையே ஒரு தேசம் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்கிற விஷயத்தை பற்றிய ஒரு கொண்டாட்டம் இது. ஒரு சிறிய தேசம்தான். ஒப்பீட்டளவில் பார்த்தால் 1,13,00,000. அதை சர்வாதிகாரம் செய்து கொண்டு, தடைகள் விதித்து கொண்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு தேசம் அமெரிக்கா போன்ற ஒரு தேசத்தையோடு ஒப்பிட்டு பார்த்தால் அந்த தேசத்தினுடைய மக்கள் தொகை 34 கோடி சொச்சம். அவர்கள் ஏன் இந்த ஒரு சிறிய தேசத்தின் மேல் இப்படி ஒரு தாக்குதல், எதற்காக என்றால் அந்த தேசத்தின் எண்ணிக்கையை பார்த்தல்ல, அந்த தேசத்தின் தைரியத்தை பார்த்து அஞ்சுகிறார்கள். அந்த தேசத்திற்கு இருக்கும் பிலாசபி என்றால் நம் வாழ்க்கையில் நாம் வளர்த்து கொள்ளும் ஒரு நோக்கம். அந்த தேசத்துக்கு இருக்கும் நோக்கம் இந்த சோஷலிசத்தை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்பதுதான். இல்லை என்றால் இவ்வளவு தடைகள் விதிப்பதற்கான அவசியம் இல்லை. இல்லை என்றால் இவ்வளவு அவர்களை தனிமைப்படுத்துவதற்கான அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு உணவில்லை, மருந்துகள் தயாரிக்க மூலப்பொருள்கள் கிடைப்பதில்லை. அது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு பொருளை வேற ஒரு தேசத்திலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள் என்றால் அதில் கியூபாவிலிருந்து இருக்கும் மூலப்பொருள் இருந்தால் அதை நாங்கள் வாங்க மாட்டோம் என்கிற ஒடுக்குதலும் இருக்கிறது. எந்த நேரம் வேண்டுமானாலும் மின்சாரம் துண்டிக்கப்படலாம். இவ்வளவு இன்னல்களும் கொடுத்ததன் பிறகு அந்த நாடு புரட்சி செய்தது. மக்களுடைய ஒருமைப்பாட்டினோடு தன் மக்களை படிப்பாளிகளாக்கியது. பிடல் காஸ்ட்ரோவுடைய ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் கேள்விப்பட்ட போது அப்படியே சோ இன்ஸ்பிரேஷனல். இராணுவ தளங்களை இடித்து கல்விக்கூடங்கள் கட்டினார். தானே வாகனத்தை செலுத்தி இராணுவ கூடங்களை தகர்த்தினார் என்றால் எந்த அடித்தளத்தில் அந்த தேசம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பறைசாற்றி இருக்கிறார். அப்படியான ஒரு கட்டமைப்பில் வளர்ந்த அந்த தேசம் கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம். நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுக்கு வாழ்வதற்கு காய்கறிகளில் வாங்குவதற்கு நாங்கள் தக்காளி இல்லாமல், காய்கறிகள் நிறைய இல்லை, தக்காளி இல்லாமல் நாங்கள் உணவை தயாரிக்கிறோம் என்று ஒரு தாய் சொல்கிறாள். ஆனால் அவர்கள் கல்வியை இலவசமாக தன் மக்களுக்கு கொடுக்கிறார்கள், மருத்துவம் இலவசமாக கொடுக்கிறார்கள். பேரிடர் காலத்தில் அவர்களுக்கு வேக்சினேஷன் போகக்கூடாது என்ற தடை இருந்த பொழுது நாங்களே அந்த வேக்சினேஷன் தயார் செய்து நாங்கள் மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்கும் அதை கொடுப்போம் என்று அனுப்பி இருக்கிறார்கள். மருத்துவ உதவி என்றால் கியூப மருத்துவ உதவி போல என்று மேற்கோள் காட்டும் அளவுக்கு மருத்துவர்கள் எல்லா உலகத்திற்கும் சென்று மருத்துவ சேவை செய்து கொண்டு வருகிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படையாக என்னவாக இருக்கிறது? அந்த தேசத்தை கட்டமைத்த விதம். அந்த தேசத்தை கட்டமைப்பதற்கு அரசியல் சாசனத்தை ஒருங்கிணைப்பதற்கு, எழுதுவதற்கு மக்களுடைய ஒவ்வொரு பகுதியில் இருக்கும் மக்களுடைய ஆலோசனைகள் கேட்டு பெறப்பட்டன. அப்பொழுது மக்களே சேர்ந்து எழுதியதுதான் அந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்கிற பொழுது அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்த்து கொண்டு சரி எப்படி சரி செய்யலாம் என்று நீங்களே சொல்லுங்கள் என்று அவர்களுடைய ஆலோசனைகளின்படி அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் மேல் இந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதினால்தான் இத்தனை செய்தும் தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கின்ற அந்த கியூபா நமக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நாம் இங்கிருந்து அவர்களுக்கு காலங்காலமாக 92ல அனுப்பினோம், இப்போ அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அனுப்புவது பணம் அல்ல. நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த சோஷலிசத்துக்கு நாங்கள் கைமாறாக நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்று சொல்வதற்காகத்தான் இந்த நிதி சேகரிக்க போன போது நயினார் தோழர் எழுதியிருந்தாங்க. பார்த்த உடனே இருங்க இருங்க போயிடாதீங்கன்னு இட்லி கடை வச்சுக்கிருக்க அம்மா உள்ள போய் ஒரு 20 ரூபாய் கொண்டு வந்து, அந்த 20 ரூபாய் தாங்க ரொம்ப பெருசு. அந்த 20 ரூபாய் கொடுத்த அந்த தாயின் உள்ளம் சொல்லுகிறது, இன்னொரு தாய்க்கு நான் துணை நிற்கிறேன் என்று. அப்படி நாம் துணை நிற்போம். ஏனென்றால் முற்போக்கு சிந்தனைகளோடு வளர்ந்தவர்கள் தமிழ்நாடு. சமூக நீதியை பிடித்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசம் நமது தமிழ்நாடு. மொத்த இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக ஒவ்வொரு எலெக்ஷன்ஸ்லையுமே ஒரு ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த தமிழ்நாடு துணை போகவில்லை என்றால் கியூபாவிற்கு வேறு யார் துணை போவார்கள்? நாம் துணை போவோம். இங்கிருந்து நமது பிடல் காஸ்ட்ரோ சொன்னது போல உலகத்தில் இருக்கும் அனைவரும் ஒரு பூந்தோட்டத்து மலர்கள் என்கிற செய்தியை, என்கிற வார்த்தையை நெஞ்சில் ஏந்தி கொண்டு இங்கிருந்து நம் நெஞ்சத்தில் இருக்கும் அன்பையும் ஆதரவையும் ஒருமைப்பாட்டையும் இங்கிருந்து நாம் தெரிவிக்கப் போகிறோம் என்பது மிக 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 பொருத்தமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற தூதர் பேசும் பொழுது சொன்னார், நீங்கள் அங்கே வர வேண்டும், எங்கள் மக்களை பார்க்க வேண்டும் என்று. உங்கள் மக்களை இங்கிருந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், விம்மி அழுகிறோம், ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிறது உங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் அவர்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்கிற அந்த வீரியம்தான். அதை பார்த்து அச்சப்படுவது, அந்த வெப்பம் இப்பவே நமக்கும் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு, இப்போதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் கற்றுக்கொண்டது ஒருவரோடு ஒருவர் எந்த நேரத்தில் நிற்கிறோம் என்பது. அப்படி பார்த்தால் we are in a good company. நன்றி. இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கிற தோழர் கே பாலகிருஷ்ணன் தோழர் அடுத்ததாக பேசுவார். நன்றி.
சோசலிச கியூபாவை பாதுகாக்கவும் ஏகாதிபத்திய சக்திகளை முறியடிக்கவும் புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவுடைய நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்த முப்பெரு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற கியூபா ஒருங்கிணைப்பு குழுவினுடைய மாநில தலைவராக இருக்கிற தலை சிறந்த திரைக்கலைஞர் அன்பிற்குரிய தோழர் ரோஹிணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நிதியினை பெற்று அகில இந்திய அளவிலே கியூபா மக்களுக்கு ஆதரவு இயக்கம் செய்யக்கூடிய தலைவராக திகழ்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் MA baby அவர்களே, விரைவிலே மேடையிலே வர இருக்கிற கியூபா மக்களுக்கு எப்போதெல்லாம் ஆதரவு கரம் நாம் நீட்டுகிறோமோ அப்போதெல்லாம் தமிழக அரசின் சார்பில் டாக்டர் கலைஞர் இருக்கிற வரை அவர் கலந்து கொண்டார். அதற்கு பிறகு அவருடைய வாரிசாக இங்கே மேடைக்கு வர இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, மேலும் இங்கே வருகை இந்த உரையாற்ற இருக்கிற கியூபா குடியரசினுடைய தூதர் மரியாதைக்குரிய மார்சன் அகிலோரா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களே, மூத்த பத்திரிகையாளரும் பத்திரிகை சுதந்திரத்துக்காக அனுதினமும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தோழர் என் ராம் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் நிறைவுரையாற்ற இருக்கிற தோழர் பி சண்முகம் அவர்களே, இந்த ஒருங்கிணைப்பு குழுவுடைய செயலாளரும் இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கிற அன்பிற்குரிய தோழர் ஆறுமுக நயினார் அவர்களே, தொடக்கத்தில் இசை நிகழ்ச்சிகள் மூலம் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிற மரியாதைக்குரிய உமையாள்புரம் சிவராமன் காம்ரேட் டாக்கிஸ் தோழர்கள், அதே போல நம்முடைய பறை தப்பாட்டுக்குழு தோழர்கள் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். தொலைதூரத்திலே இருக்கிற கியூபாவுக்கு இடர்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தமிழகத்திலே நாம் அவ்வப்போது பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கியூபா மக்கள் நீங்கள் தனியாக இல்லை, உங்களோடு நாங்களும் இணைந்திருக்கிறோம் என்கிற வகையில் பல நிகழ்ச்சிகளை நாம் இங்கே நடத்தியிருக்கிறோம். 1992ஆம் ஆண்டு இதே அரங்கில் கியூபா மக்களுக்கான உணவு தானியத்தை வழங்குகிற அந்த நிகழ்ச்சி அன்றைக்கு நடைபெற்று நம்முடைய டாக்டர் கலைஞர் கூட அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். பல தலைவர்கள், பல அரசியல் முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. 2006ஆம் ஆண்டு கியூபா மக்களுக்கு ஆதரவாக ஒரு ஆதரவு இயக்க மாநாடு சென்னையிலே 2 நாட்கள் நடைபெற்று அந்த மாநாட்டிலேயும் டாக்டர் கலைஞர் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த தோழர் சுர்ஜித் அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் அன்றைக்கு கலந்து கொண்டு கியூபாவுக்கு ஆதரவு குரல் நீட்டினார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் அலைடா குயர் அவர்கள் இந்தியாவுக்கு வருகின்ற போது அவருக்கு வரவேற்பு நிகழ்ச்சி 2 நாட்கள் பாராட்டு நிகழ்ச்சி நடத்திய அந்த பெருமையும் தமிழ்நாட்டுக்கு உண்டு. எனவே அப்படி அதை தொடர்ந்து இன்றைக்கு மீண்டும் அந்த மக்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அறிகோள் வருகிற போது அதற்கு நாம் ஈடு கொடுக்கிற வகையிலே தமிழகம் முழுவதும் நிதியினை திரட்டி இந்த நிதியினை வழங்குகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பின்னாலே பேச இருக்கிற தலைவர்கள் நீண்ட நேரம் பேச நீண்ட விவரங்களை சொல்ல இருந்தாலும் சுருக்கமான சில விவரங்களை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலே 1-2 விஷயங்களை மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். கியூபா நாடு ஒரு சின்னஞ்சிறிய நாடு. உலக மக்கள் தொகையிலே 0.01% மட்டுமே சனத்தொகை கொண்டிருக்கிற ஒரு நாடு தான் கியூபா நாடு. மிக எளிய ஏழை நாடு, தீவுகள் அதிகமாக தீவுகளாக இருக்கிற நாடு. போக்குவரத்து வசதிகளில் கூட இல்லாமல் நூற்றுக்கணக்கான தீவுகளை கொண்டிருக்கிற அந்த நாடு. அந்த நாடு காலங்காலமாக அடிமைப்பட்டிருந்த நாடாகத்தான் இருந்தது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நம் அனைவரின் சார்பிலும் வரவேற்போம். நீண்ட நெடுங்காலமாக ஸ்பெயின் நாட்டுக்கு அடிமைப்பட்டிருந்த அந்த மக்கள் அதை எதிர்த்து பல பத்தாண்டுகள் போராடிதான் கடைசியாக விடுதலை பெற்றார்கள். விடுதலை பெற்ற பிறகு அங்கே ஏற்பட்ட சுதந்திர ஆட்சியை பாட்டிஸ்டா என்கிற ஒரு சர்வாதிகார ஆட்சி ஏற்பட்ட போது அமெரிக்க அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு அந்த மக்களை கொள்ளையடிக்கிற அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடந்த போது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்கிற அடிப்படையிலே மீண்டும் சொத்துக்கு போராடுகிற அப்படிப்பட்ட கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள். புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவும் சேவும் சேர்ந்து அந்த மக்களை திரட்டி மகத்தான போராட்டம் நடத்திதான் 1959ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அந்த பாட்டிஸ்டா என்கிற அந்த சர்வாதிகார கூட்டத்தை கியூபா நாட்டை விட்டே விரட்டி அடித்து அந்த மண்ணிலே இடமில்லை என்று விரட்டி அடிக்கிற ஒரு மகத்தான புரட்சியை நடத்தி அங்கே மகத்தான வெற்றி பெற்றார்கள். எனவே அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற அன்றையிலிருந்து ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போராட்டத்திலே மக்கள் ஓயவில்லை. எப்படி ஸ்பெயினை எதிர்த்து போராடினார்கள், பாகிஸ்தாவை எதிர்த்து போராடினார்கள், இப்போது அமெரிக்காவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டமே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருக்கிற ஒரு நாடு என்று சொன்னால் அது கியூபா என்பதை நாம் பெருமையோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த நாடு ஒரு சின்னஞ்சிறிய நாடு, ஒரு ஏழை நாடு. ஆனால் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியும், உலகத்திலே வேற பெரும் பணக்கார நாடுகள், வசதி படைத்த நாடுகள், வல்லரசுகள் கூட சாதிக்க முடியாத சாதனை இந்த மக்களுக்கு படைத்திருக்கிற ஒரு மகத்தான தேசம் கியூபா என்று சொன்னால் மிகையாகாது. ஏழை நாடுதான். ஆனால் மனிதவள குறியீடுகளிலே பல முன்னேறிய நாடுகளை விட முதல் நிலையிலே உயர்ந்திருக்கிற நாடு கியூபா நாடு. 100% கல்வி கற்றிருக்கிற ஒரு மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாடாக இந்த 60 ஆண்டு காலத்திலே அந்த நாடு உயர்ந்திருக்கிறது. 100% கல்வி மட்டும் அல்ல, பிள்ளை சாதாரண கான்வென்ட்லே படிக்க ஆரம்பிப்பதிலே இருந்து பல்கலைக்கழக படிப்பு வரை ஒரு பைசா கூட கட்டணம் இல்லாமல் கல்வியை முழுக்க முழுக்க இலவசமாக வழங்கியிருக்கிற ஒரு சாதனை படைத்திருக்கிற, உலக சரித்திரம் படைத்திருக்கிற நாடு என்று சொன்னால் அது கியூபா என்பதை நம்மால் மறுக்க முடியாது. அதே போல மருத்துவத்திற்காக அந்த நாட்டிலே பிறந்திருக்கிற யார் ஒருவனும் ஒரு பைசா கூட செலவழிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, செலவழிக்க வேண்டியதில்லை. மருத்துவம் பிறப்பிலே இருந்து இறப்பு வரையிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற எல்லா நோய்க்கும் இலவசமான சிகிச்சை அளிக்கிற ஒரு நாடாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது கியூபா நாடு.
இன்னும் சொல்ல போனால் அந்த நாட்டிலே 150 பேருக்கு ஒரு மருத்துவர். நம்முடைய நாட்டிலே 10,000 பேருக்கு கூட ஒரு மருத்துவர் கிடையாது. 150 பேருக்கு ஒரு டாக்டரை தயாரித்திருக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னால், இப்படி ஒரு ஏழை நாடு, ஒரு பின்தங்கிய நாடு, 60 ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியனுடைய அடக்குமுறைக்கு உள்ளாகி இருக்கிற நாடு, பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கிற நாடு என்று சொன்னாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு இப்படிப்பட்ட சாதனைகளை படைத்திருக்கிறார் சொன்னால் அதுதான் சோசலிசம் என்கிற அந்த தத்துவத்தினுடைய மகத்தான சாதனை என்பதை நாம் இன்றைக்கு பெருமையோடு நினைவு கூற வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே அப்படிப்பட்ட நாட்டை அமெரிக்க ஏகாதிபத்தியம் அடக்கி கொண்டிருக்கிறது. பொருளாதார தடை இன்றைக்கு 140 கோடி மக்களை கொண்டிருக்கிற இந்தியாவை அமெரிக்கா மிரட்டுகிறது. டாரிஃப் என்று மிரட்டுகிற போது நம்முடைய ஆட்சியாளர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய என்ன செய்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நாட்டுக்கு அபராதம் போடுவதை கூட நாம் எதிர்க்கக்கூடிய தைரியம் முதுகெலும்பல்லாதவர்களாக இந்த நாட்டு ஆட்சியாளர் இருக்கிறார்கள். ஆனால் 60 ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அமெரிக்காவுடைய மூக்குக்கு கீழே இருக்கிற 60 கிலோமீட்டருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு நாடு 60 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது. இதுவரையிலே அமெரிக்காவுக்கு விட்டு கொடுத்த அந்த வரலாறே கிடையாது. அந்த நாட்டுக்கு தலைமை தாங்கக்கூடிய புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவுடைய நூற்றாண்டு விழாவை நாம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிற போது ஏகாதிபத்தியவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற பல தலைவர்கள் இருக்கிறார்கள், பல வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் அதிகமான அளவுக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தாலும் CIA-வாலும் படுகொலை செய்யப்படுவதற்கான முயற்சிகள் திட்டமிட்ட ஏற்பாடுகள் செய்திருக்கிற ஒரு தலைவன் சொன்னால் அது பிடல் காஸ்ட்ரோ என்பதை நம்மால் மறுக்க முடியாது. அவர் மீது எத்தனை முயற்சிகள் தெரியுமா? எத்தனை கொலை முயற்சி தெரியுமா? வித்தியாசமான கொலை முயற்சி எவ்வளவு என்று சொன்னால் 700 முறை CIA அவரை கொல்ல திட்டமிட்டது. அந்த 700 முறையும் அந்த சதிகளை முறியடித்து 90 வயது வரையிலே வாழ்ந்து மறைந்தவர் தான் தோழர் பிடல் காஸ்ட்ரோ. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாட்டினுடைய தலைவராகத்தான்.